இங்கேயே இவ்வளோ ஜீவசமாதிகள் இருக்குது திருச்செந்தூர். இப்போ இந்த கடல் ஓரமாக பார்த்தீங்கன்னா மூவர் சமாதியில் ஆரம்பித்து
அதான் சாமி, இங்கே ஒரு வெள்ளைக்காரன் பீரியடில், வெள்ளைக்காரன் முஸ்லீம்ஸ் காலத்தில் கிராம இதில் வந்து கிராம கர்ணம், கிராம மணியம், கிராம அம்பலக்காரன் 3 உண்டு. அதில் இந்த கிராம கர்ணத்துக்கு மாற்றம் கிடையாது, மணியக்காரருக்கு மாற்றம் கிடையாது. அம்பலக்காரங்களை எலெக்ஷன் மூலமாக தேர்ந்தெடுப்பாது. ஒவ்வொரு இடத்தாருக்கும் ஒரு அம்பலக்காரர். ஆக ஒரு கிராமத்தில் 10 அம்பலக்காரங்க இருப்பாங்க. அந்த 10ல் ஒரு அம்பலக்காரர் தலைவராக இருப்பார். அந்த மாதிரி சில சிஸ்டங்கள் முஸ்லீம் காலத்தில் ஒரு சட்டப்படி நடந்தது. அதனால் அந்த கணக்கஞ்சத்தான் கடற்கரையில் புதையமாங்க. கணக்கனை பூரா கடற்கரையில் கொண்டு போய் வச்சுருவாங்க. அந்த கணக்கு பூரா கடற்கரையில் தான் இருக்கும். அதுதான் கடற்கரையில் இங்கே சமாதி தமிழ்நாட்டை பொறுத்தவரை கூட இருக்க காரணம். கடற்கரையில் கணக்கனுக்கு சமாதி. அதில் கணக்கனை கண்டா பயப்படுவான், கணக்கனை பொண்டாட்டி கண்டா பயப்பட மாட்டான். கணக்கு பொண்டாட்டி சேர்த்தா கூட்டம் வரும் அப்படின்னு இந்த ஊரில் கிராமத்தை வழக்கம். அதில் கணக்கு is important, maths is very very important. பிறப்பு இறப்பு, முன் ஜென்மம், வருங்காலம், இப்போ நிறைந்த காலம், ஆக 3 காலங்கள் என்ன. நாம் முன்னால் என்னவா இருந்தோம் என்று நமக்கு தெரியாது. ஆனால் அதை முனிவர்கள் தவத்தின் மூலமாக கண்டுபிடித்து விட்டார்கள். பின்னர் தவத்தின் மூலமாக வருங்காலத்தையும் கண்டு, அதான் ஜோதிஷம். ஜோதிஷம் பிறந்து கேரளாவில். ஜோதிஷம் உண்மை, முனிவர் உண்மை, ரிஷி உண்மை, எல்லாம் உண்மை. உண்மை உண்மையை சந்திக்கும், பொய் பொய்யை சந்திக்கும். இதுவே வாழ்க்கை.